ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். நேற்று நம்ம ப்ராடக்ட் பேஸ்ட் பிஸ்னஸில் மேனுஃபேக்சரிங் சைடில் உள்ள டீட்டெயில்ஸை மட்டும் சொல்லிவிட்டு reseller சைடில் அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லாமல் விட்டுட்டேன். அதோட கண்டினியூட்டி தான் இது. இதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் பேஸ்ட் பிஸ்னஸை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ how to choose a business step 1ல product based பிஸ்னஸில் ரீசெல்லர்ஸ் அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நேற்று வந்து நம்ம மேனுஃபேக்சர்ஸ், இப்போ ஒரு பொருளை மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு, அது எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரீசெல்லர்ஸ். ரீசெல்லர்ஸ் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை இன்னொருத்தர்கிட்ட இருந்து மொத்தமாக, அதாவது ஹோல்சேலாவோ இல்லை ரீட்டெயிலாவோ வாங்கி இன்னொருத்தர்கிட்ட விற்கிறது. ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி கஸ்டமருக்கு விற்கிறவங்க பேர் தான் வந்து ரீசெல்லர்ஸ். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெல்லர்ஸில் இந்த ப்ராடக்ட்ஸ் நம்ம நேற்று ப்ராடக்ட் பேஸ்ட் பிஸ்னஸில் மேனுஃபேக்சரிங்கில் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே ரீசெல்லர்ஸ்லையும் வர்றது தான். ஏன்னா இன்னொருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, நம்ம வாங்கி விற்க போகிறோம். அதுலேயும் இந்த bike, car, mobile, TV, laptop, mobile accessories, automobile spare parts, அப்புறம் மசாலா பவுடர்ஸ், இப்போ இந்த ஆச்சி மசாலா, சக்தி மசாலா அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி masala powders, shampoo, food items, இதெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸில் வந்து ரீசெல்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஹிந்துஸ்தான் யூனிலிவர்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது. நிறைய நம்ம சாப்பிட்ற நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து அவங்க தான் வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எதையுமே மேனுஃபேக்சர் பண்ணுறதில்ல, அவங்க எல்லாமே ரீசெல்லர்ஸ். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவங்க தான் வந்து உண்மையிலே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வந்து மேக்ஸிமம் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணவே இல்லை, அவங்க எல்லாமே வந்து reseller தான். அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸு, அப்புறம் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், இப்போ நிறைய ஆசாரிகள் இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து செஞ்சு ஆல்ரெடி வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்கள் வாங்கி விற்கலாம். அதுவும் ரீசெல்லர்ஸில் நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ ட்ரெஸ்ஸு, அக்சசரிஸ், டிஷர்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்காக திருப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்து கஸ்டமைஸாக நீங்கள் உங்கள் லோகோ இல்லை டிசைன் எதாவது போட்டு நீங்கள் அதை வந்து ரீசேல் பண்ணலாம். அடுத்தது காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஹோம் பேஸ்டு, அதாவது நேச்சுரலாக காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் பண்ணுறாங்க, வீட்லேயே வச்சு அவங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராடக்டை நீங்கள் பல்காக வாங்கி நீங்களே யூனிக்காக உங்களோட பிராண்டை நேமை க்ரியேட் பண்ணி நீங்கள் அதை ரீசேல் பண்ணலாம். அப்படியும் நீங்கள் வந்து பண்ணலாம். அப்புறம் கிராசரி ஐட்டம்ஸ், இந்த மிளகு, ஏலக்காய், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மொத்தமாக நீங்கள் வந்து வாங்கி விற்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேனி, கம்பம், குமுளி அந்த சைட்லலாம் வந்து ஏலக்காய், மிளகு இதெல்லாம் வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அங்கே நீங்கள் வந்து பல்க் குவான்டிட்டியில் வாங்கி நீங்கள் வந்து இந்த 1 ரூபா பாக்கெட்டு, 2 ரூபா பாக்கெட்லாம் நம்ம கடையில் பார்த்துருப்போம். அதெல்லாம் அவங்க வந்து அங்கே பல்காக வாங்கி இங்கே வந்து சின்ன குட்டி குட்டி பாக்கெட்டாக போட்டு ரீசேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் இதில் வந்து பண்ணலாம். அப்போ மெடிசன்ஸ் அண்ட் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், இது வந்து இதில் வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ், மெடிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் எதை ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் மெடிக்கல் சம்மந்தமாக ஏதாவது படிச்சிருக்கணும். ஒன்று பிஃபார்ம் இல்லை டிஃபார்ம் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருந்தா தான் நீங்கள் வந்து மெடிக்கல் ஷாப்போ மெடிசன்ஸ் ஏதோ நீங்கள் பண்ண முடியும். ஆனால் அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைம்லலாம் வந்து அந்த தெர்மோமீட்ரு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரீசேல் பண்ணாங்க. தெர்மோமீட்டர், அப்புறம் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், வீல் சேர்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மால்லலாம் வச்சுருப்பாங்க. வீல் சேரு, அப்புறம் இந்த பேஷண்ட்ஸ் யாரும் நடக்க முடியாதவங்க உட்காந்துட்டு இந்த கைப்பிடிச்சு போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸில் தான் வரும். அதெல்லாம் கூட நீங்கள் வந்து வாங்கி ரீசேல் பண்ணலாம். இது வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு business தான். அடுத்தது reseller. இதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து Manufacturer கிட்ட வாங்குறீங்களா இல்லை Distributor கிட்ட வாங்குறீங்களா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கணும். ரீசேல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம யார்கிட்ட வாங்குறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளோட லாபம்ங்கிற வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய லாபம் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பொருளை தயாரிக்கிறவங்க வந்து Manufacturer, நீங்கள் அவங்க கிட்ட ஒரு பொருளை வாங்கினாதான் உங்களுக்கு வந்து இருக்கிறதுலே காஸ்ட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இதே இது நீங்கள் ஒரு Distributor கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அவங்க Manufacturer கிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க, அவங்களே சம் ப்ராஃபிட் வச்சு தான் இவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொன்னால் அவங்க ஒரு ப்ராஃபிட் வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்கள் அதுலேருந்து ஒரு ப்ராஃபிட் வச்சு கஸ்டமருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது உங்களோட பர்ச்சேஸ் காஸ்ட் வந்து அதில் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் ரீசேல் பண்ணணும் அப்படின்னு ஒரு business சூஸ் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே Manufacturer கிட்ட நீங்கள் வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ Manufacturer கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஒரு இஷ்யூ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Manufacturer கிட்ட வாங்கும்போது நீங்கள் வந்து பல்காக வாங்குற மாதிரி இருக்கும். அதுதான் இதில் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா Manufacturer கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் வாங்கும்போதே வந்து 1000 நம்பர் ஆஃப் குவான்டிட்டி இல்லை 2000 நம்பர் ஆஃப் குவான்டிட்டிங்கிற மாதிரி அதிகமாக நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் வந்து அதில் ரொம்ப அதிகமாக இருக்கும் Manufacturer கிட்ட வாங்கும்போது. இதே இது Distributor கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு 100 நம்பர் ஆஃப் குவான்டிட்டி இல்லைன்னா 200 நம்பர் ஆஃப் குவான்டிட்டி இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்குறதுல வந்து உங்களுக்கு அது ஒரு பாயிண்ட். மேனுஃபேக்சர்கிட்ட நீங்கள் வாங்குறீங்கன்னா பல்காக வாங்குற மாதிரி இருக்கும். இது டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா குவான்டிட்டி கம்மியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து விஷயம். நீங்கள் யாருக்கிட்ட வாங்குறீங்கிறத ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்ட வாங்குறீங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காசு கம்மியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து Manufacturer கிட்ட வாங்கணும். இல்லை என்னால் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, அவ்வளோ இது போட்டு என்னால் வாங்க முடியாது, நான் இப்போ தான் startup பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் Distributor கிட்ட வாங்கிக்கலாம். அவங்க வந்து கம்மியான குவான்டிட்டியில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க.
நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலும், இப்போ நீங்கள் மேனுஃபேக்சரர்கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்குறீங்கனாலும் சரி, நீங்கள் வாங்குறவங்க கிட்ட Transport ஃபெசிலிட்டி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத முதல்ல கேளுங்க. ஏன்னா மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல அதுதான் ஒரு பெரிய ரோல் பண்ணும். நீங்கள் ஒரு பல்க் ஆஃப் குவான்டிட்டியை வாங்கி அதை அங்கேருந்து உங்கள் இடத்துக்கு நீங்கள் Transport பண்ணுறீங்கன்னா அந்த Transport சார்ஜஸும் உங்களோட பர்ச்சேஸ் காஸ்ட்டில் அது வந்து ஆட் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்குறவங்க வந்து உங்ககிட்ட வந்து ப்ராடக்டை டெலிவரி பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட எப்படி கேட்குறது, அவங்க என்ன நினைப்பாங்களா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிஸ்னஸில் உங்களால் க்ரோ பண்ணவே முடியாது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வேணும், நம்மளுக்கு என்ன ஆஃபர்ஸ் வேணும், என்ன பெனிஃபிட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டால் தான் கிடைக்கும். எந்த மேனுஃபேக்சரும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற குவான்டிட்டியை பொறுத்து. ஏன்னா அவங்க வந்து அவங்க பண்ணியிருக்க அந்த மாஸ் ப்ரொடக்ஷன், அந்த ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் இருக்குல்ல, அவங்க பண்ணியிருக்க ப்ரொடக்ஷனை வந்து சீக்கிரத்தில் அவங்கக்கிட்ட வந்து வெளியில் கொண்டு போகணும். அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயோ இல்லை கஸ்டமர்கிட்டயோ கொண்டு போகணும். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க Transport ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். அடுத்தது Quality Checking. இது வந்து நீங்கள் வாங்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது குவாலிட்டியை நீங்கள் வந்து செக் பண்ணணும். குவாலிட்டி செக்கிங்னா அந்த பொருள் வந்து என்ன மாதிரியான இதில் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட Manufacturing Date என்னைக்கு, அதோட Expiry Date என்னைக்கு, இதில் என்னென்ன மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, இது எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பர்ச்சேஸில் நீங்கள் குவாலிட்டி செக்கிங்கில் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வாங்குகிற பொருள் வந்து நீங்கள் மேனுஃபேக்சர் கிட்ட வாங்கினாலும் சரி, இல்லை Distributor கிட்ட வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் வந்து என்ன குவாலிட்டியில் இருக்குது, அது என்ன மெட்டீரியலில் யூஸ் பண்ணியிருக்காங்க, இது எவ்வளோ நாள் லைஃப் தாங்கும், இதை நம்ம விற்கிறதுனால நம்ம வாங்கி வச்சுட்டு ஒரு வேளை விற்கலை அப்படின்னா இது எதுவும் Damage ஆகுமா, இல்லை எதுவும் கொலாப்ஸ் ஆகுமா, அது என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருந்ததுன்னா அதில் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஏன்னா டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேச போகிறது நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் reseller அப்படிங்கும்போது நீங்கள் மேனுஃபேக்சர் கிட்ட வாங்கிடுவீங்க, அவன் உங்ககிட்ட எப்படியும் கொடுத்துருவான். ஆனால் கஸ்டமர் கிட்ட போகும்போது அவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு பொருளை விற்கிறீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க, இதோட இன்க்ரீடியன்ஸ் என்ன, இதில் என்னென்ன மாதிரியான யூஸ் பண்ணியிருக்காங்க, இது எத்தனை நாள் லைஃப்பில் வரும், எத்தனை நாள் லைஃபுக்கு இருக்கும், இதுக்கு வாரண்டி எதுவும் உண்டா, கேரண்டி எதுவும் உண்டா, இது எல்லாமே அவங்க வந்து கேட்பாங்க. அப்படிங்கும்போது இந்த குவாலிட்டி செக்கிங்கில் நீங்கள் வாங்கக்கூடிய பொருளை பற்றி எல்லா டீட்டெயிலாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து Quality Checking. அதுக்கப்புறம் Transport நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து பல்காக மேனுஃபேக்சர்கிட்ட வாங்கினாலும் சரி, பல்காக வாங்கினாலும் சரி, இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் வாங்கினாலும் சரி, Transport அவங்க சைட்லேயே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாங்குறதுல அந்த பர்ச்சேஸ் காஸ்ட்டில் அந்த டிரான்ஸ்போர்ட்டும் வந்து இன்க்ளூட் ஆகி தான் வரும். அப்படிங்கிறனால அவங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த Transport உங்கள் சைட்லேருந்து எக்ஸ்பென்ஸ் போகாமல் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த பர்ச்சேஸ் ரேட்லேயே அந்த Transport நீங்கள் எப்படி இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறது உங்கள் பேசுகிறதுல தான் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரர்கிட்டயோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயோ நீங்கள் தான் பேசி கேட்டு வாங்கணும். அப்படி அவங்க பண்ணி கொடுத்தாங்கன்னா அது உங்களுடைய காஸ்ட் ஆஃப் உங்களோட பர்ச்சேஸ் காஸ்ட்டில் அது கொஞ்சம் அமௌண்ட் குறையும். ஸோ அது Transport, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஸ்டாக் மெயின்டெனன்ஸ். இப்போ வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரர்கிட்ட நீங்கள் வாங்குறீங்கனாலும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்குறீங்கனாலும் சரி, நீங்கள் எத்தனை குவான்டிட்டி வாங்குனீங்க. உதாரணத்துக்கு ஒரு 100 ப்ராடக்ட் நீங்கள் வாங்குறீங்க, நீங்களே டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் சரி, இல்லை அவங்க உங்களுக்கு Transport பண்ணி கொடுத்தாலும் சரி, அந்த நீங்கள் கொண்டு வந்து உங்களோட ஸ்பாட்லேயோ இல்லை உங்களோட ஷாப்லேயோ நீங்கள் இறக்குற வரைக்கும் அந்த பொருள் எதுவும் Damage ஆகிருக்கக்கூடாது. அப்படி if in case அது Damage ஆச்சுதுன்னா அவங்க Return பண்ணி கொடுப்பாங்களா, அதையெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும். அந்த ஸ்டாக் மெயின்டெனன்ஸில் நீங்கள் அதையும் பார்க்கணும். ஏதோ Damage ஆயிடுச்சுன்னா அதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை அந்த கொண்டு வர பொருளை வந்து Damage இல்லாமல் கொண்டு வந்து இறக்கணும். அதுக்கப்புறம் அதோட manufacturing and date, expiry date, அவங்க மேனுஃபேக்சர் பண்ணதுலேருந்து உங்கள் கைக்கு வரும்போது எத்தனை நாள் கழிச்சு அது வந்திருக்கு, இல்லை இது எக்ஸ்பைரி ஆக போகுதுன்னா இன்னும் எத்தனை நாள் இது வந்து எக்ஸ்பைரி ஆகும், நம்ம எத்தனை நாளுக்குள்ளே இதை விற்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அதை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா வாங்கி வச்சுட்டு நீங்கள் அது ஒரு அந்த ப்ராடக்ட் வந்து மூவே ஆகலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மேனுஃபேக்சரிங் டேட்டையும் எக்ஸ்பைரி டேட்டையும் தாண்டி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. Expiry Date முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஏன் கொண்டு வந்தீங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் அதை முதல்லயே கொண்டு வந்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிங்கிறனால நீங்கள் ஸ்டாக் மெயின்டைன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே, நீங்கள் உங்ககிட்ட அந்த பொருள் வர்றதுக்கு முன்னாடியே அதோட மேனுஃபேக்சரிங் டேட் என்னைக்கு, அதோட Expiry Date என்னைக்கு, எவ்வளோ நாள் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஸ்டாக் மெயின்டைன்ஸ் பண்ணும்போதே அதை நீங்கள் முதல்ல பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது Packaging. இப்போ நீங்கள் வாங்குற இடத்துல அவங்களே Packaging பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் அதை ரீபேக்கிங் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் உங்கள் பிராண்டில் நீங்கள் அதை ரீபேக் பண்ணியோ இல்லை நீங்கள் வேறு மாதிரி Packaging பண்ணி விற்கிறீங்க அப்படின்னா அந்த Packaging காஸ்ட்டு பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பல்காக நீங்கள் வந்து ஹோல்சேலில் நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வந்து கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் வந்து பேக் பண்ணுவீங்க. உதாரணத்துக்கு நான் இப்போ சொன்னேன் அப்படின்னா அந்த மிளகு, ஏலக்காய் அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் பல்காக வாங்கும்போது அவங்க மாஸ் பேக்கிங்கில் ஒரு 100 கிலோ பேக்கு, 500 கிலோ பேக்கு இந்த மாதிரி மொத்த மூடையாக கொடுப்பாங்க. நீங்கள் அதை பேக்கெட்டாக போடும்போது அந்த பேக்கெட் வந்து என்ன மாதிரி பேக்கெட் வாங்கணும், என்ன சைஸில் வாங்கணும், அதையெல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் பேக்கேஜிங்கில் வரும். உதாரணத்துக்கு அந்த ஏலக்காய் சொன்னேன். இன்னும் அந்த மாதிரி வேறு ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ ஷாம்பூ ஐட்டம்ஸ்னா ஆயில் ஐட்டம்ஸ்லாம் பல்காக யார்ட்டையா நீங்கள் மொத்தமாக வாங்கி நீங்கள் ஷாஷே மாதிரி பாக்கெட் மாதிரி போட்டு நீங்கள் வந்து விற்கலாம். அப்படி இல்லைன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் நீங்கள் ஒரு வேளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பியூட்டி ஐட்டம், பியூட்டிக்கு சில க்ரீம்ஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க, க்ரீமு சோப்பு இதெல்லாம் பண்ணுவாங்க. இதை நீங்கள் வாங்கி உங்களோட பிராண்டாக நீங்கள் புதுசாக ஒரு நேமை க்ரியேட் பண்ணி அதை Packaging பண்ணி ஒரு எலகண்ட்டாக நீங்கள் அந்த மாதிரி பேக் பண்ணி நீங்கள் அதை ரீசேல் பண்ணலாம். அதுலேயும் இந்த Packaging வந்து நீங்கள் பார்க்கணும். Packaging நம்ம தனியாக ஓன் பிராண்டில் பண்ணுறோமா இல்லை அவங்க கொடுக்குறத அப்படியே நீங்கள் விற்க போகிறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது owner salary and staff salary. இது நம்ம அந்த மேனுஃபேக்சரில் சொன்ன அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் சம்மா ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா சம்மா ப்ராசஸ் பண்ணுவீங்க. இப்போது இந்த நான் சொன்ன மாதிரி இந்த Packaging பண்ணுறீங்களோ இல்லை அதை இன்னும் வேறு ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆடட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பண்ணுறதுக்கு எத்தனை ஸ்டாஃப் போடுறீங்க, அவங்களோட சேலரி, நீங்கள் உங்களோட டைமை நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் சேலரி, இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா எல்லா ஓனர்ஸும் பண்ணுறதை என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாஃபுக்கெல்லாம் சேலரி எடுத்துருவாங்க. ஆனால் இவங்க பர்ச்சேஸுக்கு போய் அலைஞ்சிருப்பாங்க, அந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களெல்லாம் எப்படி வேலை பார்க்கணும் என்னங்கிற எல்லா விஷயங்களும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிட்டு அவங்க ஓனருக்கு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கான சம் ஆஃப் அமௌண்ட் சேலரிங்கிறத எடுத்து வைக்காம அவங்க ப்ராஃபிட்டை வந்து கால்குலேட் பண்ணிடுவாங்க. அது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாகவே கால்குலேட் ஆகாது. நான் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருந்தேன், உங்கள் பர்ச்சேஸ் காஸ்ட்டில் உங்களோட சேலரி இன்க்ளூட் ஆகி அது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா வைக்கிறது தான் ப்ராஃபிட். ஸோ அந்த Owner Salary, Staff Salary இதை நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது என்ன Transport, ரெண்டாவது Transport என்ன அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டீங்க, உங்ககிட்ட வந்துச்சு, நீங்கள் டேரெக்டாக கஸ்டமருக்கு அவங்களோட பிளேஸில் டெலிவரி கொடுக்குறீங்களா இல்லை அவங்க கஸ்டமரே எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறதையும் Transport பார்க்கணும். சில பெரிய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் Transport நீங்களே பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் உங்கள் காஸ்ட்டில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஏன்னா இப்போ ஒரு பொருளை நீங்கள் Transport இங்கேருந்து கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அதையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஃபார் டெலிவரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை ஆட் பண்ணி தான் அந்த ப்ராடக்டோட ரேட்டை வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் Marketing & Advertising, இதுலேயும் வந்து நீங்கள் கம்பெனியில் கேட்கலாம். நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு கேட்டிருந்தீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு கேட்குற மாதிரி இந்த Marketing & Advertisingலையும் நீங்கள் வந்து மேனுஃபேக்சரர்கிட்டையும் சரி டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டையும் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நீங்கள் கம்பெனி சைட்லேருந்து பண்ணும்போது அவங்க அது ஒரு நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த அட்வர்டைசிங்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பல்காக டோட்டலாக பண்ணும்போது உங்களுக்கும் சேர்த்து அதை பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அதை மார்க்கெட்டிங்கும் அட்வர்டைசிங்கும் அந்த சப்போர்ட்டும் கம்பெனி சைடில் நீங்கள் வந்து கேட்கலாம். கேட்டிங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அட்வர்டைசிங் பண்ணுறதுக்கும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கும் நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதை விட இவங்க ஏன்னா ஆல்ரெடி அவங்க மேனுஃபேக்சர் பண்ணதை அவங்க பிராண்டை டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க பண்ணுவாங்க. அதை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், உங்கள் ஏரியா சைடில் என்னென்ன மாதிரியான மார்க்கெட்டிங்கோ அட்வர்டைசிங்கோ பண்ணுனா உங்கள் ப்ராடக்ட் வந்து ஈஸியாக ரீச் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்டயோ டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயோ சொன்னீங்க அப்படின்னா அவங்க அந்த மாதிரி அந்த மீடியமில் உங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட்டிங்கும் அட்வர்டைசிங்கும் பண்ணி கொடுப்பாங்க.
இது வந்து இவங்ககிட்ட எடுக்கிறீங்க அப்படின்னா, இதே இது நீங்களே அது ஓனாக நான் ரீசேல் பண்ணுறேன், நான் என்னோட கஸ்டமைசேஷன்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் அண்ட் அட்வர்டைசிங்கை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது என்ன மாதிரி பண்ணுனா அது வந்து பப்ளிக்கை ஈஸியாக ரீச் ஆகும், உங்களோட ஆடியன்ஸ் யார், அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அது ஃபர்தராக நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். மார்க்கெட்டிங் அட்வர்டைசிங் எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸ் யார், அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அவங்க எங்கே இருப்பாங்க, அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு நம்ம எந்த மீடியமில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுனா அவங்கள போய் ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த ஃபர்தராக வீடியோஸில் பார்ப்போம். அடுத்தது Display shop, online sales. இப்போ நீங்கள் ரீசேல் பண்ணுறது வந்து டைரெக்டாக ஷாப் மாதிரி வச்சு ஆஃப்லைனில் நீங்கள் சேல் பண்ண போகிறீங்களா, இல்லை ஆன்லைனில் பண்ண போகிறீங்களா? இப்போ வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் சேல் பண்ண போகிறீங்களா, E-COMMERCE இல்லை தனியாக நானே வெப்சைட் பண்ணி E-COMMERCE மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் அதை எப்படி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆஃப்லைனாக ஆன்லைனாங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் வேணும், உங்களுக்குன்னு ஒரு டொமைன் வேணும், இது எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். இது ஆஃப்லைன் ஷாப்பு அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஷாப் வந்து மெயினான ஏரியாவில் இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கு எத்தனை பேர் ஸ்டாஃப் வேணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அந்த ஷாப்போடைய இதில் நீங்கள் அதை பார்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் Price Fixing, நீங்கள் வாங்கின காஸ்ட்டு, நீங்கள் Packaging பண்ணது, Transport பண்ணது, அதுக்கப்புறம் Staff Salary, உங்கள் சேலரி, அது இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த Price Fixing நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் அந்த மேனுஃபேக்சரிங் மாதிரி தான். நீங்கள் வந்து என்னெல்லாம் அதில் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் இந்த Price Fixing வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து தான் உங்களோட Price Fixing வரணும். அதுக்கப்புறம் Return and Damage. நீங்கள் வாங்கின பொருள் வாங்கும் போதோ இல்லை வாங்கி இங்கே வந்ததுக்கு அப்புறமோ Damage ஆயிருச்சு, இல்லை கஸ்டமர் வாங்கிட்டு போய் ஒரு 4 நாள்லையோ இல்லை ஒரு மாதத்துலையோ Damage ஆயிருச்சு அப்படின்னா அவங்க Return கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதை நீங்கள் எப்படி நீங்கள் ரீசேல் அதாவது நீங்கள் Return பண்ணி கொடுக்க போகிறீங்க இல்லையா, இல்லை நீங்கள் வாங்கி இல்லை நாங்கள் வந்து கம்பெனியில் கொடுத்து கிளைம் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு வந்து இத்தனை நாள் ஆகும், அதுக்கு இவ்வளோ சார்ஜஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ரீசேலில் அது வந்து பண்ணி கொடுக்கணும், அதை வந்து பண்ணி கொடுப்பாங்க, பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள்லேயே அது Damage ஆயிடுச்சுன்னா அவங்க உங்ககிட்ட தான் வந்து கேட்பான், மேனுஃபேக்சர்கிட்ட போக மாட்டான். அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து மேனுஃபேக்சரர்கிட்டயோ டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயோ நீங்கள் வந்து பேசி அதை ஒரு அக்ரிமெண்ட் பேஸில் பண்ணிக்கணும். எனக்கு வந்து வாங்கின பொருள் வந்து இவ்வளோ நாள் Damage ஆயிடுச்சு, இல்லை கஸ்டமர் சைட்லேருந்து என்கிட்ட வருது அப்படின்னா அதை நீங்கள் என்ன மாதிரி பண்ணி கொடுப்பீங்க, அவங்களோட ஃபார்மாலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல மேனுஃபேக்சர்கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டையும் நீங்கள் பேசி அந்த ரிட்டர்னையோ Damage ஆன ப்ராடக்ட்ஸும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல பேசி அக்ரிமெண்ட் பேஸில் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க.
அப்போ தான் உங்கள் சைடில் எதுவும் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். ஏன்னா கஸ்டமரை வந்து டேரெக்டாக ஹேண்டில் பண்ண போகிறது நீங்கள் தான். ஸோ நீங்கள் தான் அதை எல்லாமே ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது ரீசெல்லரில் நீங்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிட்டேன். உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் எதுவும் இருந்தது, இல்லை வேறு எதுவும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் தேவை இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து உங்கள் டவுட்ஸை கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அடுத்தது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸில் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பிஸ்னஸை பற்றி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட நம்ம Market Monk business school YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. business பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.